என்னதான் போராட்டம் பண்ணாலும் அவர் என்ன பண்றாரு? ஒரே கொள்கை நிற்கிறாரு. அது மாதிரி நிக்கணும். ஆனா என்னதான் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாரு. அந்த அப்பா என்ன பண்றாரு? அப்பான்னு சொல்லிக்கிறது தான் பெருமை. அவங்க அப்பா செஞ்ச அயோக்கியத்தை தான் விஞ்சம் செய்யறாங்க. முதலமைச்சர்னா முதலமைச்சர் நடந்துக்கணும். ஒரு சாதாரண ஒரு டெஸ்ட் அணைக்கட்டை திறந்து வைக்க வர்றாங்க, பத்து பேர் இருக்காங்க. அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு. அதுக்கு வர்ற இந்த அணைக்கட்டை கட்டுரைய திருச்சி மாவட்டம் இந்த அணை கட்டியிருக்கணுமா இல்லையா? ஏன் கட்டல? ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டம் தெரிவிச்சிருக்கோம், ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு அணை கட்டுங்க அப்படின்னு. நீங்க அதான் கட்ட போறீங்க, கட்ட மாட்டீங்க. நீங்க உங்களோட தேவை என்ன? ரெண்டு அமைச்சரும் ஐயா சொன்ன உங்க குடும்பத்தை ஒருத்தர் மாதிரி கே நேரு அவரோட காலேஜுக்கு பஸ் ஸ்டாண்டே கொண்டு போயிட்டாரு. ஏன் பால் பண்ணி அங்க போட்டுக்கலாம்ல அந்த பஸ் ஸ்டாண்டு சிட்டிக்குள்ளே இருக்கும்ல, கொண்டு அவுட்ல அவரோட காலேஜுக்காக தொழிலமா போட்டிருக்காருங்க. அது குளம், குளத்துக்கு ஐயா பாப்பா சின்ன ஐயா பதிமூணு வந்து கேஸ் போட்டிருக்காரு. அந்த பாலம் அப்படியே நிக்குது. கேஸை விட்டு நடத்தி அது வந்து ஒரு குளம் நீர்நிலை காந்து பண்ணுங்க. அதே காந்து பண்ண உங்களோட அரசியல் உங்களோட கட்சிக்காக மட்டும்தான் உங்களோட அமைச்சர்கள் அத்தனை அமைச்சர்களுக்கு தான் இது பயன்படுது, வேற யாருக்கும் பயன்படல. இந்த போராட்டத்தை நாங்க கண்டிப்பா சாமானிய மக்கள் நலக்கட்சி சார்பாக ஐயா பாப்பா சின்ன திருவண்ணை இணைந்து எல்லா மாதம் நடத்துறதுக்கு தயாரா இருக்காங்க. ஐயா அடுத்த வந்து மாதம் தெரியுங்க, திருச்சிக்கு வரட்டும், நாங்க கருப்பு கொடி ஏந்துவோங்க. ஏன்னா என் மேல ஏற்கனவே வழக்கு நிறைய போட்டிருக்காங்க. இந்த அமைச்சர்லாம் வந்து தட்டி விட்டு தட்டி விட்டு எங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க. எத்தனை வழக்கு போடாலும் சந்திக்க நான் தயாரா இருக்கேன். முதல் அணையை கட்டுங்க. அணையை கட்ட கட்ட முடியுமா முடியாதான்? எங்களோட மருத்துவ கேள்விதான். இல்லாட்டி அங்கே நீ டெபாசிட் வாங்க முடியாதுங்க. மையத்துக்கு இப்ப அரைகுறையா பேச்சு வருது, திரும்ப நிக்கல அப்படிங்கிற மாதிரி. அவரு நிக்காலும் வர முடியாது, நிக்கிறதாலும் வர முடியாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே போல கோர்ட்ல நான் ஏகப்பட்ட வழக்கு போட்டு வச்சிருக்கேன். எந்த குளத்துக்கும் எந்த மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட செயலாளர் தான் நடக்கிறாங்க. திமுக மாவட்ட செயலாளர் தான் நடக்கிறாங்க. ஏங்க மக்கள் வரிகள் சம்பளம் வாங்குறீங்களா இல்ல திமுக டெஸ்ட் கட்சி நிதியில வாங்குறீங்களா? இதுக்கு ஐயா முதலமைச்சர் ஐயா நேரடியாக பதில் சொல்லிடுங்க, ஒரு அறிக்கை விடுங்க. இதை அறிக்கை விடணும்னா இந்த வாட்டி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நம்ம வந்து திராவிடம் திராவிடம்னு எல்லாமே சேர்ந்து உங்களை காலி பண்ணிடுவாங்க. தோல்வி எம்எல்ஏ தான் வர போறாங்க. விவசாய சங்கத்தை தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் நின்னாங்கன்னா அவங்க வெற்றி பெற்றுவாங்க. நீங்க வந்து அவங்க தான் வந்து தொங்கணும். எங்களை மாதிரி ஏன் எங்களை மாதிரி சின்ன கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி ஆளுகளை கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார நாங்க வந்துட்டோம், வந்துருவோம். எங்களுக்கு தைரியம் இருக்கு. அதே போல விவசாய சங்கத்தை ஒருத்தர் நிப்பாட்டினோம்னா துவக்கி ஜெயிச்சிருவோம். ஜெயிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்களை தான் நீங்க வந்தாகணும். பாத்துக்கோங்க. இது வந்து சொல்லாம சொல்றேன், எத்தனைய வன்மையை கண்டிக்க திருச்சி மாவட்டத்துல முதலமைச்சர் வரையில மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஐயா உளவுத்துறை இதை வந்து நீங்க போடுங்க, இதை கண்டிப்பா போடுவீங்க, மறைக்காதீங்க. இதை வந்து கண்டிப்பா இது நடக்கும். ஏங்க அவனா வித்துட்டாங்க, நீங்க என்னத்த போறானுங்க? அந்த கட்டாய ஆனா கட்டா அவன் கட்டிய முடிச்சுட்டான். போட்டு அவன் மத்திய கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு, பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்கு. அவன் என்ன பண்ணுவான்? அவங்களோட கட்சியை பிஜேபி நிதியில வந்து கொடுக்குறாங்களா? நம்மளோட வரிகா சொல்றாங்க, பண்றாங்க. இது ரொம்ப தப்பா பண்றாங்க. மோடியும் வந்து அங்க வரட்டுங்க, திருச்சிக்கு வரட்டுங்க, நடக்குங்க. ரெண்டு பேரும் ஒன்றா கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்றாங்க, உளவுத்துறை இந்த ரிப்போர்ட்டை மறைச்சே போடாதீங்க, தேரட்டா போடுங்க. நன்றி, வணக்கம். சாமானிய வாழ்க்கை வேலை பேசுறேன்.